Center உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோ நம்ம வந்து ஏறிப்பொருள் இயக்கத்துக்கான அறிமுக வகுப்பு எடுக்க போறோம். இங்க ஆங்கிலத்துல வந்து projectile motion சொல்லுவாங்க. இந்த வகுப்பு முழுக்க முழுக்க தமிழ் மீடியம் மாணவர்களுக்காகவே எடுக்கப்படுகிறது. ஏறிப்பொருள் இயக்கம் NEET அண்ட் ஜேஇக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி ஏறிப்பொருள் இயக்கம். ஆங்கிலத்தில் நேம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, projectile motion. Projectile motion என்னன்னா, இப்போ projectile motion படிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க வந்து ஒரு பரிமாண இயக்கம் படிச்சிருப்பீங்க. ஒரு பரிமாண இயக்கம்னா என்னது? ஒரு டைரக்ஷன்ல போகிறது. ஒரு பரிமாண இயக்கம் என்றால் என்னன்னு கேட்டா, ஒரு பரிமாண இயக்கம் போர்டில் எழுதிக்க பாருங்க. இது வந்து one dimensional motion, one D motion சொல்லுவோம். அது நம்ம வந்து ஆல்ரெடி என்ன படிச்சிருப்போம்னா, செங்குத்து இயக்கம், கிடைமட்ட இயக்கம் படிச்சிருப்போம். தனித்தனியா படிச்சிருப்போம். செங்குத்து இயக்கம்னா ஒரு டைரக்ஷன்ல மட்டும் போறது, கிடைமட்ட இயக்கம்னா எக்ஸ் டைரக்ஷன்ல மட்டும் போறது. இப்போ ஏறிப்பொருள் இயக்கத்துல என்ன ஆகுதுன்னு பார்க்க போறோம். இப்போ ஏறிப்பொருள் இயக்கம் என்றால் என்னன்னா, நீங்க வந்து ஒரு பொருளை வந்து த்ரோ பண்றீங்க. த்ரோ பண்றோம், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நம்ம கேட்ச் கிரவுண்ட்ல இருந்து கிரிக்கெட் விளையாடுவோம் இல்லையா, பாலை த்ரோ பண்ணி கேட்ச் பண்ணுவோம். இப்போ த்ரோ பண்ணும்போது உங்களுக்கு பால் இப்படியே போய் மேக்ஸிமம் ஹைட்டை ரீச் பண்ணிட்டு நேராக கிரவுண்ட்ல இன்னொரு பக்கம் இருக்கிறவர் இந்த பாலை கேட்ச் பண்ணுவார். ஸோ ஒவ்வொரு செகண்டும் பாருங்க, நான் இங்கேருந்து த்ரோ பண்றேன். இது வந்து என்னோட ஆதி புள்ளியா எடுத்துக்கிறேன். இங்கேருந்து நான் த்ரோ பண்ணும்போது ஒவ்வொரு புள்ளியா நான் மார்க் பண்றேன் பாருங்க. இந்த புள்ளியில பாருங்க, எக்ஸ் இங்க இருக்கு, ஒய் இங்க இருக்கு. அதே மாதிரி இங்க எக்ஸ், இங்க ஒய். இப்போ ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு காலத்திலையும் உங்களுக்கு ஒய் திசையிலையும் எக்ஸ் திசையிலையும் இடப்பெயர்ச்சி அடைஞ்சு கொண்டே இருக்கிறது. அப்ப ஒரே நேரத்துல இரண்டு திசைகளில் இடப்பெயர்ச்சி அடைந்தால் அது இருபரிமாண இயக்கம் எனப்படும். அப்ப ஏறிப்பொருள் இயக்கம் வந்து இருபரிமாண இயக்கத்துல வந்துடும். அதை நம்ம என்ன எப்படி வந்து நம்ம டீகோட் பண்ணுவோம்னா, இரு ஒரு பரிமாண இயக்கமா அந்த ப்ராப்ளத்தை நம்ம சால்வ் பண்ணுவோம். இப்ப நான் என்ன, இப்ப நீங்க அந்த இதை அப்சர்வ் பண்ணும்போது உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, நேரா வருது, மேக்சிமம் அதிகபட்ச உயரத்தை அடைகிறது. இது வந்து என்னுடைய மேக்சிமம் ஹைட், அதிகபட்ச உயரம். ஒய் மேக்சிமம் எழுதிக்கலாம், இல்லைன்னா ஹெச் மேக்சிமம் நம்ம எழுதலாம். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் மேக்சிமம் உயரம் அதிகபட்ச உயரத்தை அடைந்த பிறகு நேராக கீழே கிடைத்தளத்தில் வந்து மோதுகிறது. இப்ப இது ஒரு பாதையில டிராவல் பண்ணுது இல்லையா, இதை வந்து எரிபாதை அப்படின்னு சொல்லுவோம். எரிபாதை பாரபாலிக் பரவளையமா இருக்கா? சரியா? இப்ப இதோட இயக்கத்தை முதல்ல நம்ம அப்சர்வ் பண்ணுவோம். ஒவ்வொரு நொடியும் இரு திசையில் பயணிக்கிறது. அது இரு பரிமாண இயக்கம் சொல்லலாம். நான் இதை எப்படி சால்வ் பண்ண போறேன்னா, ஏறிப்பொருள் இயக்கத்தை இது வந்து ஒரு இன்ட்ரோடக்ஷன், அறிமுக வகுப்பு. முக்கியமான கான்செப்ட்னு சொல்லுவோம். இது புரிஞ்சாதான் நீட்டுக்கான ப்ராப்ளம் சால்வ் பண்ண முடியும். எரிபொருள் இயக்கத்தை நான் என்ன பண்றேன்னா, இயக்கத்தை இரு ஒரு பரிமாண இயக்கமா சால்வ் பண்ண போறேன். இரு ஒரு பரிமாண இயக்கம் அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணிடலாம். இரு பரிமா இரு ஒரு பரிமாண இயக்கமும் ஒன்றை ஒன்று சாராதது. ஒன்றை ஒன்று, இதான் முக்கியமான பகுதி, சாராதது சாராதது. இதெல்லாம் வந்து அசஸ் அண்ட் ரீசனுக்கான முக்கியமான வினா விடையில வரும். ஸோ இரு ஒரு பரிமாண இயக்கமா சால்வ் பண்றோம். இது இரு அறுபான ஒவ்வொரு ஒரு கிடைமட்ட இயக்கமும் செங்குத்து இயக்கமும் ஒன்றை ஒன்று சாராமல் இருக்கும். அடுத்த முக்கியமான அப்சர்வேஷன் என்னன்னா, ஆஹ் செங்குத்து இயக்கத்தில் செங்குத்து இயக்கத்தில் என்ன நடக்குதுன்னு நம்ம அப்சர்வ் பண்ண போறேன். ரொம்ப ஈஸி, நம்ம நேரடியா பார்க்கறது தான் இப்ப சொல்ல போறேன். செங்குத்து இயக்கத்தை பொறுத்த மட்டும் நமக்கு புவி ஈர்ப்பு விசை இருக்கும். புவி ஈர்ப்பு விசை புவி ஈர்ப்பு விசை இருக்குன்னா புவி ஈர்ப்பு முடுக்கம் இருக்கும். இப்ப புவியீர்ப்பு முடுக்கத்துனா இந்த எரிபொருள் எரிபொருள் இயக்கத்தை இயக்குவதே புவியீர்ப்பு முடுக்கம் தான். எப்படின்னா ஹரிசாண்டல் டைரக்ஷன், அதாவது செங்குத்து திசை, கிடைமட்ட திசையில் நமக்கு எந்த ஒரு விசையும் செயல்படாது, வெளிப்புற விசை எதுவுமே செயல்படாது. ஆனா செங்குத்து இயக்கத்தை பொறுத்த மட்டும் அந்த பொருள் இயக்கத்தை வந்து யார் தடுப்பானா புவியீர்ப்பு விசை தடுக்கும். உதாரணத்துக்கு நான் இப்ப தனியா ஒரு டயக்ராம் போட்டு நான் சொல்றேன். ஆஹ் இப்ப வந்து நான் கிரவுண்ட்ல இருக்கேன். இப்போ வந்து ஒரு பரிமாண இயக்கம், செங்குத்து இயக்கம். நான் இங்க ஒரு பாலை த்ரோ பண்றேன், நேரா போயிட்டே இருக்கும். அதிகபட்ச உயரத்தை அடைஞ்சிட்டு நீ திருப்பி கிரவுண்டுக்கு வந்துருவோம். இப்ப மேல போக போக அதோட வெலாசிட்டி என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு குறைஞ்சிருது. கிளியர் தானே? இந்த வெலாசிட்டி என்ன ஆகுது, குறையுது. எப்படின்னா இப்போ பொருள் இங்க மே கீழே வந்து நான் வந்து ஒரு முப்பது மீட்டர் பை செகண்ட் வேகத்தை த்ரோ பண்றேன்னா இங்க வந்து வெலாசிட்டி திசை வேகம் ஜீரோ ஆயிருது. மேல மேல் நோக்கிய பயணத்து என்ன நடக்குதுன்னா, மேல போகும்போது புவியீர்ப்பு விசை கீழ் நோக்கி இருக்கும். இது வந்து புவியீர்ப்பு விசை. இந்த புவியீர்ப்பு விசை கீழே இருக்கிறதுனால வெலாசிட்டி குறைஞ்சிக்கிட்டே இங்க ஜீரோ ஆயிருச்சு. சரியா? இப்போ ஜீரோ ஆனதுக்கு அப்புறம் எகைன் என்ன ஆகுது, வெலாசிட்டி இன்க்ரீஸ் ஆகுது. கிரவுண்டுக்கு வரும்போது திரும்பி அந்த வெலாசிட்டி எடுத்துக்குது. எவ்வளவு வேகத்தை த்ரோ பண்ணுமோ அதே வேகத்துல இந்த வெலாசிட்டி வந்துடும். இப்ப இந்த செங்குத்து இயக்கத்தில் ரெண்டு விஷயம் நடக்குது. ஒண்ணு வந்து வெலாசிட்டி மேல் நோக்கி பயணத்தில் வெலாசிட்டி குறைகிறது, கீழ் நோக்கி பயணத்தில் வெலாசிட்டி அதிகரிக்கிறது. இது எல்லாம் யாருனால நடக்குது, புவியீர்ப்பு முடுக்கத்தினால் நடக்கிறது. இந்த மொத்த இயக்கத்தையுமே யார் வந்து கண்ட்ரோல் பண்றாங்கன்னா புவியீர்ப்பு முடுக்கம் தான் கண்ட்ரோல் பண்றாரு. இது வெரி மச் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்.
சரி, ஓகே. அப்ப ஹரிசாண்டல் டைரக்ஷன் உங்களுக்கு என்ன நடக்குது? ஹரிசாண்டல் கிடைமட்ட திசையில் உங்களுக்கு ஆக்சலரேஷன் கிடையாது. செங்குத்து இயக்கத்தில் நமக்கு புவியீர்ப்பு முடுக்கம் இருக்கு, அது மாறிலி. So nine point eight one meter by second square. Acceleration முடுக்கம் வந்து மாறிலியா இருக்கனால நம்ம என்ன பண்ணிக்கலாம்? இயக்க சமன்பாடுகளை பயன்படுத்திக்கலாம். யாருக்கு இயக்க சமன்பாடுகள் பயன்படுத்த போறோம்னா செங்குத்து இயக்கத்துக்கு மட்டும்தான் இந்த சமன்பாடு நம்மளால பயன்படுத்த முடியும். புரிகிறதா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனா நேர்கோட்டு இயக்கத்துக்கு நான் கிடைமட்ட இயக்கத்துல என்ன நடக்குது பாருங்க. கிடைமட்ட இயக்கம், கிடைமட்ட இயக்கத்துல நமக்கு ஆக்சலரேஷன் ஜீரோ, அதனால வெலாசிட்டி வந்து கான்ஸ்டன்டா இருக்கும். கிடைமட்ட இயக்கத்துல ஆக்சலரேஷன் ஜீரோ, வெலாசிட்டி கான்ஸ்டன்டா இருக்கும். இதெல்லாம் ஒரே இதை நம்ம எழுதுவோமா? செங்குத்து இயக்கம் நான் போட்டு ஏ போட்டு சஃபிக்ஸ்ல ஒய் போட்டேன்னா செங்குத்து இயக்கம். அது ஆக்சலரேஷன் அது G nine point eight one meter by second square. இது கீழ் நோக்கி இருக்கும். புவியீர்ப்பு முடுக்கம் எப்போதுமே கீழ் நோக்கி தான் இருக்கும். கிடைமட்ட இயக்கத்துக்கு நமக்கு ஆக்சலரேஷன் இல்லை. அதனால நான் செங்குத்து இயக்கத்துக்கு என்னால எது பயன்படுத்த முடியும்? இயக்க சமன்பாடுகளை பயன்படுத்த முடியும். இது முதல் பாயிண்ட். அடுத்து இப்ப நான் வந்து இனிஷியலா த்ரோ பண்றேன் இல்லையா, இங்க இருந்து த்ரோ பண்றேன். இது வந்து என்னோட ஆரம்ப திசை வேகம். யூ என்பது ஆரம்ப திசை வேகம், தீட்டா என்பது ஆரம்பத்தில் நம்ம த்ரோ பண்ற கோணம், நம்ம கிடைமட்டத்தில் இருக்கக்கூடிய கோணம். இப்ப வெக்டரின் கூறுகளா பிரிங்க. இது வந்து யூ, இது வந்து என்னது நம்ம த்ரோ பண்ற வேகம். இதோட கிடைமட்ட திசை வேகம் என்னவா இருக்கும்? You cos தீட்டாவா இருக்கும். இதோட செங்குத்து திசை வேகம் என்னவா இருக்கும்? You sine தீட்டாவா இருக்கும். So we have a velocity வெக்டரின் கூறுகள். நான் வெக்டரா எழுதும்போது u vector is equal to u cos theta I cap plus u sin theta j cap எழுதலாம், அல்லது ux i cap plus uy j cap. That is our initial velocity. இதான் என்னோட ஆரம்ப திசைவேகம். இப்போ நான் ஒரு வெக்டர் ஃபார்ம் எழுதிட்டேன். இப்போ நம்ம அடுத்து இன்னும் ஃபர்தரா டெவலப் பண்ண போறோம். எப்படி பண்ண போறோம்னா, இந்த பாதை எரிபாதையின் வழியா போக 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 வெலாசிட்டி குறையுது. யாரோட வெலாசிட்டி குறையுது? செங்குத்து வெலாசிட்டி குறையுது. செங்குத்து வெலாசிட்டி குறையறதுனால யூவோட வேல்யூ குறையும். ஏன்னா நம்ம இங்க இணைகர விதியை பயன்படுத்தோம்னா u is equal to u value of u. இப்போ மேக்னிடியூட் Root of U X square plus U Y square வருவோம். இந்த யூ ஒய்யோட வேல்யூ குறைவதனால் இந்த யூவோட வேல்யூ குறையும். சரியா? இது இம்பார்ட்டன்ட். மேல் நோக்கி பயணத்தில் யூ ஒய் குறைவதனால் யூவோட வேல்யூ குறைஞ்சிக்கிட்டே வரும். இப்ப நான் ஒரு ரேண்டமா ஒரு பாயிண்ட் நான் இங்க சூஸ் பண்றேன்னு வைங்களேன். That is velocity, திசைவேகம் இந்த புள்ளியில் திசைவேகம் அப்படின்னா இந்த கர்வுக்கு டேஞ்சண்டா இருக்கும். This is my U dash. ஏன்னா யூ டேஷ்னு குறைந்த வேல்யூ, யூவோட you dash கம்மியா இருக்கும். இது கிடைமட்டத்திலும் ஆங்கிள் மாறிடும். ஆங்கிள் ஆல்பா ஆங்கிள் மாறிடும். இந்த ஆங்கிள் இங்கேயும் இருக்காது. இந்த ஆங்கிள் மேல போக போக இந்த ஆங்கிள் குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்ப இந்த இடத்துல நம்ம வந்து கிடைமட்ட திசைவேகம் என்ன இருக்கும்? You dash cos alpha இருக்கும். இங்க என்னவா இருக்கும்? You dash sign ஆல்பாவா இருக்கும். இங்க U dash cos alpha is equal to U cos theta. ஏன்னா கிடைமட்ட திசைவேகம் வந்து எப்போதுமே கான்ஸ்டண்டா இருப்பதனால் இந்த இதோட மதிப்பும் இதோட மதிப்பும் சமமாக இருக்கும். சரி, ரெண்டாவது விஷயம் எழுதிட்டோமா? அடுத்து மூணாவது மூணாவது ஒரு விஷயம் எழுதணும். அதிக உயரத்தில் அதிக மேக்சிமம் ஹைட், அதிகபட்ச உயரத்தில் வெர்டிக்கல் செங்குத்து திசைவேகம் ஜீரோ ஆயிரும். கிடைமட்ட திசைவேகம் அப்படியே மாறிலியாக இருக்கும். அப்ப அதிகபட்ச திசை அதிகபட்ச உயரம் என்பது இதுதான் அதிகபட்ச உயரம். இந்த அதிகபட்ச உயரத்துல நமக்கு வந்து யூஎக்ஸ் மட்டும்தான் இருக்கும். யூஒய் என்னவாயிரும்? ஜீரோவா மாறிவிடும். சரியா? இதுதான் என்னோட கீ பாயிண்ட். ஸோ முதல் பாதி பயணத்தில் என்ன நடக்குது, இரண்டாவது பாதி பயணத்தில் என்ன நடக்குது, இன்னும் கொஞ்சம் பிரிக்கப்படும். நான் எரேஸ் பண்ணிடுறேன் ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிறது. என் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, எல்லாமே இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இன்ட்ரடக்ஷன் வகுப்புல கொடுக்கக்கூடிய அனைத்துமே மிகவும் முக்கியமான பகுதிகள். NEET எக்ஸாமுக்கும் ஜேஇ எக்ஸாமுக்கும் இது வந்து போர்டுக்கு கிடையாது. லெவன்த் ஸ்டூடெண்ட்டுக்கு ஃபவுண்டேஷன் கிளாஸ் மாதிரி. சரிங்க, இப்போ என்ன பண்ண போறேன், முதல் பாதி பயணம். முதல் பாதி பயணம் என்னது? அதிகபட்ச உயரம் உயரம் அடைவது. அதே அதிகபட்ச உயரம் அடைவதுதான் முதல் பாதி பயணம். முதல் பாதி பயணத்தை என்ன நடக்குதுன்னு நீங்க அப்சர்வ் பண்ணிருக்கீங்க. வெர்டிக்கல் காம் வெலாசிட்டி, செங்குத்து திசைவேகம் குறைகிறது.
செங்குத்து திசைவேகம் ஜீரோ ஆகுறது எங்க? அதிக உயரத்தில் ஜீரோ ஆயிருது. இரண்டாவது புள்ளி பாயிண்ட் என்னது? ஹரிசாண்டல் கிடைமட்ட திசைவேகம் ஆல்வேஸ் கான்ஸ்டன்ட். இது என்னவா இருக்கணும்? You cos தீட்டாவா தான் இருக்கும். சரியா? இது என்ன முதல் பாதி நடக்குது. இரண்டாம் பாதியில் என்ன ஆகுதுன்னு பாருங்க. இரண்டாம் பாதியில யூஒய் வந்து ஆரம்பத்துல ஜீரோவா இருக்கும். யூஒய் வந்து என்ன ஆகுது? அதிகரிக்கும். அதாவது இங்க ஜீரோல இருந்து கீழ் நோக்கி வரும்போது அதிகரிச்சுட்டே வருது. யூஒய் is என்ன ஆகுது? மேக்சிமம் அதிகமாகுது அட்டு கிரவுண்ட். திருப்பி கிரவுண்டுக்கு வரும்போது செங்குத்து திசை வேகம் அதிகமாயிரும். எவ்வளவு திசை வேகத்தை த்ரோ பண்ணீங்களோ அதே திசை வேகத்தை கிரவுண்டுக்கு வரும்போது கிடைச்சிரும். நீங்க சொன்னாலே முப்பது முப்பதுன்னு இது நடக்குது. இதான் நம்ம அப்சர்வ் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து இதுல சில அசம்ஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும். அசம்ஷன் என்னன்னா, எறிபொருள் இயக்கத்தின் அசம்ஷன் அசம்ஷன் என்னன்னு சொல்லிடுறேன். இதே எரேஸ் பண்ணிடுறேன். ஏறிப்பொருள் இயக்கத்துல நம்ம என்னென்ன அசம்ஷன் பண்ணுவோம்னா, முக்கியமான பகுதி ஆக்சிலேஷன் வந்து கான்ஸ்டன்டா அசியூம் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் பூமி வந்து ஃப்ளாட்டா இருக்குன்னு அசியூம் பண்ணிக்குவோம். பூமி வந்து ஃப்ளாட்டா இருக்கு. பூமியின் சுழற்சியினால் ஏற்படும் பூமி சுழற்சியினால் ஏற்படும் விளைவுகளை நம்ம வந்து கண்டுக்க மாட்டோம், இக்னோர் பண்ணிடுவோம். இதெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ணக்கூடாது. பூமி ஃபிளாட்னு அசியூம் பண்ணிக்கணும். பூமி சுழற்சியினால் ஏற்படும் விளைவுகளை நம்ம வந்து கன்சிடர் பண்ணக்கூடாது. ஆக்சிலேஷன் வந்து கான்ஸ்டன்ட் நம்ம அசியூம் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் செங்குத்து இயக்கமும் ஆஹ் கிடைமட்ட இயக்கமும் தனித்தனியா இருக்கு. ரெண்டுமே செங்கு ஒண்ணுக்கு ஒண்ணு செங்குத்தாக இருக்குதுன்னு அசியூம் பண்ணிட்டு கொண்டு போயிடும். சரியா? இதான் வந்து ஏறிப்பொருள் இயக்கத்தோட இன்ட்ரோடக்ஷன். இப்ப அடுத்த வகுப்புல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஏறிப்பொருள் இயக்கத்தின் விழா திசைவேகம் ஒவ்வொரு புள்ளியிலும் எப்படி மாறுபடுகிறது, திசைவேக மாறுபாடு, திசைவேக மாறுபாடு எங்க அனைத்து திசைவேகம் எப்படிலாம் மாறுபடுகிறது அப்படிங்கிறத அடுத்த வகுப்புல பார்க்க போறோம். ஸோ ஒரு கன்க்ளூஷன் சொல்லிடுறேன். என்னென்ன கன்க்ளூஷன் பார்க்கணும்னா, சம்மரி.
நம்ம என்ன பார்த்தோம்? இப்போ இதை எரேஸ் பண்ணிடுவோம். என்ன முக்கியமான புள்ளி இப்போ பாயிண்ட்ஸ் வந்து நம்ம ரிமெம்பர் பண்ணணும் இல்லையா? இப்போ ஏறிப்பொருள் இயக்கத்துல வந்து யார் கான்ஸ்டண்டா இருக்கிறா? முதல் பாயிண்ட் அதான். ஏறிப்பொருள் இயக்கத்தை பொறுத்த மட்டும் யார் கான்ஸ்டண்டா இருப்பா? கிடைமட்ட திசைவேகம் யூஎக்ஸ்ஐ, அதாவது you cos theta மாறிலியா இருப்பாரு. யார் மாறுவாரு? யூஒய்ஜி, அதாவது you sign டீட்டாவோட மதிப்பு மாறிக்கிட்டே இருக்கும், சேஞ்சிங் மாறும். அது எப்படி மாறுதுங்கிறத நம்ம அடுத்த வகுப்புல பார்க்க போறோம். எவ்வளவு மாறுது, எப்படி மாறுதுன்னு அடுத்த வகுப்பு பார்க்க போறோம். இனிஷியல் ஆரம்ப திசைவேகம் u vector equal to U X I plus U Y J, அல்லது u equal to root of U X square plus U Y square. இது பார்த்துருக்கோம் இல்லையா? இப்போ ஜி வந்து மாறிலியா இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். பூமி தட்டையாக உள்ளது, இது அசம்சன். பூமி தட்டையாக உள்ளதுன்னு சொல்லியிருக்கிறோம். பூமியின் சுழற்சி விளைவு, பூமியின் சுழற்சி விளைவு இது நம்ம என்ன பண்ணக்கூடாது, கன்சிடர் பண்ணக்கூடாது, புறந்தள்ளிடணும். இதுதான் assumption. These points are very important. And another thing நம்ம என்ன பார்த்தோம், முதல் பாதியில முதல் பாதியில் என்ன ஆகுது? முதல் பாதி யூஒய் டிக்ரீசிங், இரண்டாம் பாதியில ஒய் இன்க்ரீசிங். பார்த்தேன் சரியா? இன்னும் ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இருக்கு, அதையும் நான் சொல்லிடுறேன். அதை விட்டுட்டோம். என்னதுன்னா திசை மாறுவது. யாரோட திசை மாறுவாங்க? என்டையர் projectile motion யாரோட திசை மாறுவாங்க? அப்படியே போயிட்டு அப்படியே கிரவுண்டுக்கு வந்துருது இல்லையா? இது என்ன ப்ரொஜெக்ட்னு சொல்லுவோம். இங்கே நான் த்ரோ பண்றேன் இல்லையா? த்ரோ பண்ணும்போது இது என்னோட திசை வேகமா இருக்கும். இது என்ன you cos theta வலது பக்கமா இருக்கும், you sine theta உயரத்துல இருக்கும், செங்குத்தா இருக்கும். சரியா? இப்ப அதிகபட்ச உயரத்துல எனக்கு you cos theta வலது பக்கத்துல தான் இருக்கும், யூஒய் வந்து ஜீரோவா மாறிடுது. இப்ப நடுவுல முதல் பாதியில எந்த புள்ளி வேணாலும் நீங்க எடுத்துக்கோங்க, you cos theta சமம் தான், யூஒய் குறைஞ்சிக்கிட்டே வரும். இது குறைஞ்சிக்கிட்டே வந்து இங்க ஜீரோ ஆயிருது. முதல் பாதிக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல இது எனி லொகேஷன் எடுத்தேன்னா யூஎக்ஸ் அதாவது you cos theta, UX அதாவது you cos theta வந்து அதே திசையில் தான் இருக்கு, வலதுபுறம் தான் இருக்கு. ஆனா யூஒய் வந்து என்ன ஆகுதுன்னா கீழ் நோக்கி வருது. முதல் பாதியில you you sine theta அதாவது யூஒய் மேல் நோக்கி இருக்கும், இரண்டாம் பாதியில கீழ் நோக்கி வந்துடுது. புரியுதா? திசை யாரோட திசை மாறுபடுகிறது? யூஒயின் திசை பாதியில் மேல் நோக்கியும் இரண்டாம் பாதியில் கீழ் நோக்கியும் உள்ளது. யாரோட திசை? செங்குத்து திசை வேகம் மட்டும்தான் மாறுது, கிடைமட்ட திசை வேகம் மாறவே இல்லை. இப்ப கிரவுண்டுக்கு வரும்போது உங்களுக்கு அதே திசை வேகம் ரீட்டைன் ஆகணும், திரும்பி வரணும். அப்ப நான் இங்க யூல த்ரோ பண்ணிக்கிறேன்னா கிரவுண்டுக்கு வரும்போது எப்படி வருது? அதே யூ தான் வருது. கிடைமட்டத்தின் ஆங்கிள் டீட்டாவா இருந்தால் இதுவும் கிடைமட்டத்தின் ஆங்கிள் டீட்டாவா தான் இருக்கும். கிடைமட்ட கோணம். இது வெக்டரின் கூறுகளாக பிரிக்கும் போது u cos theta u sine டீட்டான்னு வந்துடும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இங்க you cos theta திசை மாறவே இல்லை, வலது பக்கம் தான் இருக்கு. ஆனா you sine theta திசை என்ன ஆகுது? கீழ் நோக்கி வந்துருது கிரவுண்டுக்கு வரும்போது. அப்ப எப்படி நம்ம எழுதலாம்? ஆரம்பத்தில் ஒய் ஜே கேப் அதாவது u sine theta j cap எப்படி இருக்கு? மேல் நோக்கி உள்ளது. எது வரைனா முதல் பாதி வரை. சரியா? அதுக்கப்புறம் என்ன ஆகுது? ஒய் ஜே கேப் அல்லது சைன் தீட்டா ஜே கேப் கீழ் நோக்கி செல்கிறது. இந்த பாயிண்ட் முக்கியம். திசை மாறுபாடு. திசை யாருக்கு மாறுதுன்னா செங்குத்து திசை வேகத்துக்கு மட்டுமே திசை மாறுகிறது. இந்த பாயிண்ட்ஸ் அடிஷனலா சேர்த்துக்கோங்க. அடுத்த வகுப்புல நம்ம வெலாசிட்டி திசை வேகம் ஒவ்வொரு புள்ளியிலும் எப்படி மாறுது, ஒவ்வொரு புள்ளியிலும் எப்படி மாறுதுன்னு பார்க்க போறோம். அது வந்து காலத்தை பொறுத்து எப்படி மாறும், உயரத்தை பொறுத்து எப்படி மாறும் பார்க்க போறோம். ஸோ நெக்ஸ்ட் வீக்ல பார்ப்போம். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் ஆர் நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுக்குறேன், மொபைல் நம்பர் கொடுக்குறேன், அது வாட்ஸ்அப் நம்பர், அதில் வந்து டவுட்ஸ் நீங்கள் போடுங்க. எதை ப்ராப்ளம் சால்வ் பண்ணணும்னா அந்த ப்ராப்ளத்தை வந்து வாட்ஸ்அப் குரூப்ல போடுங்க, சால்வ். Thank you.